வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்காக கனடா எடுத்த முக்கிய முடிவு. நான்கு புள்ளி மூன்று பில்லியன்களை வழங்க மார்க் கார்னி முடிவு. விமான பணிப்பெண்கள் வேலை நிறுத்தம், முடங்கியது ஏர் கனடா சேவை, பயணிகள் தவிப்பு. கனடாவின் மொன்ட்ரியல் நகரில் மூன்று பேர் பரிதாப பலி, வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டும் தொடரும் மரணங்கள். தொலைந்த செல்போன் பேரில் மிகப்பெரிய நூதன மோசடி, யார் கதவை தட்டினாலும் திறக்காதீர்கள், விடுக்கப்பட்ட பாரிய எச்சரிக்கை. வாகனம் வைத்திருப்போருக்கு காவல்துறையினர் விடுத்த அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் நிரந்தர வதிவிட அட்டை, அதாவது பி ஆர் கார்டை விரிவாக பெற விரும்பும் நபர்களுக்காக கனேடிய குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அவசர பரிசீலனை, அதாவது ஏர்ஜென்ஸ் ப்ராசஸிங் என்ற சிறப்பு வழிமுறையை வழங்குகிறது. இந்த சேவை முக்கியமான மற்றும் அவசரமான சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளித்து பி ஆர் கார்டு பெறும் செயல்முறையை வேகப்படுத்துகிறது. அனைவரும் இந்த அவசர சேவைக்கு விண்ணப்பிக்க முடியாது. குறிப்பிட்ட சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்பவர்கள் மட்டுமே இதற்கு தகுதியானவர்கள். அந்த நிபந்தனைகள் பின்வருமாறு: கனடாவில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் வேலையில் சேர வேண்டியதுக்கான வேலைவாய்ப்பு கடிதம் வைத்திருத்தல், தற்போதைய வேலை காரணமாக அவசரமாக கனடாவுக்கு வெளியே பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம், விண்ணப்பதாரர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் தீவிர நோய், குடும்ப உறுப்பினர் ஒருவரின் மரணம் ஏற்பட்டதால் பயணிக்க வேண்டிய தேவை, கனடாவுக்கு வெளியே பயணம் செய்து கொண்டிருக்கும் போது உங்கள் பி ஆர் அட்டை தொலைந்து போயிருந்தாலோ அல்லது திருடப்பட்டால், குடும்ப வன்முறை அல்லது இயற்கை அனர்த்தங்கள் போன்ற மிகவும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் சிக்கிக் கொண்டிருத்தல். இவ்வாறு மேற்குறிப்பிட்ட தகுதிகளை கொண்ட ஒருவர் தனது அவசர தேவையை நிரூபிப்பதற்கான உறுதியான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். உங்கள் நிரந்தர வதிவிட நிலையை உறுதிப்படுத்தும் ஆவணங்களுடன் உங்கள் அவசரத்துக்கான காரணத்தையும் விளக்கும் கடிதங்கள், உதாரணமாக தொழில் வழங்குநரின் கடிதம், மருத்துவ அறிக்கை இணைக்கப்பட வேண்டும். பி ஆர் அட்டைக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து ஐ ஆர் சி சியின் ஆன்லைன் போர்டர் மூலம் சமர்ப்பிக்க வேண்டும். விரிவான பரிசீலனைக்காக ஆன்லைனில் சமர்ப்பிப்பது சிறந்தது. இதற்கான விண்ணப்ப கட்டணம் சிஏடி ஐம்பது டாலராக கூறப்படுகிறது. சாதாரண முறையில் பி ஆர் அட்டைகள் கிடைப்பதற்கு ஆறு தொடக்கம் எட்டு வாரங்கள் வரை எடுக்கலாம். ஆனால் இந்த அவசர பரிசீலனை முறையில் உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சில நாட்களில் இருந்து ஒரு வார காலத்துக்குள் உங்கள் பி ஆர் அட்டையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி புதன்கிழமையன்று ஓட்டோவாவில் ஒரு முக்கியமான சந்திப்பை நடத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் ஆகியோருக்கிடையே அலாஸ்காவில் நடைபெறவிருக்கும் உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. இந்த கூட்டத்தில் கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி, உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினர். வரவிருக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து விவாதிப்பதே ஒட்டோவா சந்திப்பின் முக்கிய நோக்கமாக இருந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கான கனடாவின் உறுதியான ஆதரவு மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டது. கனடா உக்ரைனுக்கு புதிதாக இரண்டு பில்லியன் டாலர் ராணுவ உதவியையும் ஜி செவன் நாடுகளின் சிறப்பு வருவாய் முடுக்க கடன் திட்டத்தின் மூலம் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் கடனையும் வழங்கும் என்று பிரதமர் கார்னி உறுதிப்படுத்தியுள்ளார். வெள்ளிக்கிழமை நடைபெறவிருக்கும் ட்ரம்ப் புடின் சந்திப்புக்கு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அந்த சந்திப்புக்கு பிறகு உக்ரைன் மற்றும் ரஷ்ய தலைவர்களை விரைவில் சந்திக்க விரும்புவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் மிக கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் போர் நிறுத்தத்தை அடைவதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கின்றார் என்பதை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த கூட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தலைமைத்துவத்தை கூட்டணி நாடுகள் பாராட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் எதிர்காலத்தை அதன் மக்களை தீர்மானிக்க வேண்டும், எல்லைகளை பலத்தை பயன்படுத்தி மாற்றக்கூடாது மற்றும் உக்ரைனின் இறையாண்மையை பாதுகாக்க ராணுவ மற்றும் பொருளாதார அழுத்தங்களுடன் கூடிய ராஜதந்திர முயற்சிகள் ஆதரிக்கப்பட வேண்டும் என்று தலைவர்கள் கூட்டாக வலியுறுத்தியிருந்தனர். பாரியில் உள்ள நெடுஞ்சாலை நானூறில் வாகனம் ஒன்று உருண்டு விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒன்பது வயதுடைய உள்ளூர் வாசி ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் டக்வொர்த் வீதிக்கு வடக்கே நெடுஞ்சாலை பதினொன்று பிரியும் இடத்துக்கு அருகில் நெடுஞ்சாலை நானூறின் வடக்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காலை ஏழு மணிக்கு சற்று பின்னர் வாகனம் ஒன்று தலைகீழாக கிடப்பதாக நைன் டபுள் ஒன் என்ற இலக்கத்துக்கு அழைப்பு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதை கண்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. கனடாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான ஏர் கனடா அதன் கேபின் குழுவினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்ததைத் தொடர்ந்து விமான ரத்துக்களை அறிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக வார இறுதியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான பணிப்பெண்கள் பணியிலிருந்து வெளியேறக்கூடும். விமான நிறுவனம் மற்றும் விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனேடிய பொது ஊழியர் சங்கம் ஆகியவற்றுக்கு இடையான பேச்சுவார்த்தைகள் முட்டுக்கட்டையை எட்டியதை அடுத்து சங்கம் எழுபத்தி இரண்டு மணி நேர வேலைநிறுத்த அறிவிப்பை வழங்கியது. இதற்கு பதிலடியாக ஏர் கனடா ஒரு பூட்டுதல் அறிவிப்பையும் வெளியிட்டது. நிலைமையை ஒழுங்காக கையாளுவதற்காக விமான நிறுவனம் படிப்படியாக விமானங்களை ரத்து செய்ய தொடங்கியுள்ளது. வியாழக்கிழமை முதல் ரத்துக்கள் ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமை அதிகரிக்கும். வார இறுதியில் ஏர் கனடா மற்றும் ஏர் கனடா ரூட் ஆகியவற்றின் சேவைகள் முழுமையாக நிறுத்தப்பட வாய்ப்புள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தால் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பயணிகள் பாதிக்கப்படலாம் என்று ஏர் கனடா மதிப்பிட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் பதினெட்டுக்கு இடையில் பயணிக்க முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்கள் தங்கள் விமானங்களை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் பன்னிரண்டுக்கு இடையில் இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு முழு பணமும் திரும்ப வழங்கப்படும். வாடிக்கையாளர்கள் ஏர் கனடா டாட் காம் என்ற இணையதளம் அல்லது ஏர் கனடா மொபைல் ஆப் மூலம் பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். மாற்றுப்பயண ஏற்பாடுகள் முடிந்தவரை செய்து தரப்படும் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் கோடை விடுமுறை என்பதால் மற்ற விமானங்களில் இருக்கைகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். விமானம் ரத்து செய்யப்பட்டால் அல்லது தாமதமானால் பயணிகளின் உரிமைகள் குறித்து தெரிவிக்கப்படும். உறுதிப்படுத்தப்பட்ட முன்பதிவு இல்லாத பயணிகள் விமான நிலையத்துக்கு வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஊதியம் தொடர்பான பிரச்சினைகளே இந்த வேலை நிறுத்தத்துக்கு முக்கிய காரணங்களாக சங்கம் குறிப்பிடுகிறது. நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி எட்டு வீதம் மொத்த ஊதிய உயர்வை உள்ளடக்கிய ஏர் கனடாவின் சலுகையை சங்கம் நிராகரித்துவிட்டது.
ஏர் கனடாவின் தலைமை நிர்வாக அதிகாரி மைக்கேல் ரோஷோ இந்த இடையூறுகளால் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிரச்சினையை தீர்க்க கட்டாய நடுவர் மன்றத்தை நாட வேண்டும் என்று ஏர் கனடா அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் பிரதமர் மார்க் கார்னி இந்த விஷயத்தில் தலையிடுவாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. மத்தியஸ்தர்கள் பேச்சுவார்த்தைக்கு உதவுவார்கள் என்றும் இரு தரப்பினரும் பேசி ஒரு முடிவுக்கு வருவதே சிறந்த தீர்வு என்றும் அரசாங்கம் கூறியுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பால் கல்கரி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். டொரண்டோவிலிருந்து திரும்பவிருந்த எமிலி ஹாலிடே என்ற பயணி, நாங்கள் எப்படி வீடு திரும்புவோம் என்று இரவு முழுவதும் கவலையில் தூங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது ரிட்டர்ன் டிக்கெட்டை வெட்ஜெஸ்ட் விமானத்தில் மாற்றியுள்ளார். இது மிகவும் விலை உயர்ந்தது, ஆனால் நாங்கள் கல்கரிக்கு திரும்ப வேண்டும், எங்களிடம் திரும்பி செல்ல நேரமில்லை, அதனால் நாங்கள் சிக்கிக் கொண்டோம் என்று அவர்கள் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளனர். விமானங்கள் ரத்து செய்யப்பட்டால் வாடிக்கையாளர்கள் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் என்று ஏர் கனடா ஒரு ஆன்லைன் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் விமான பயணிகளின் உரிமை ஆர்வலரான ஹாபோர் லுகாக்ஸ் இதுகுறித்து விளக்கம் அளிக்கையில், வேலைநிறுத்தம் காரணமாக விமானம் ரத்து செய்யப்பட்டால் பயணிகளுக்கு சில முக்கிய உரிமைகள் உள்ளன. உணவு, தங்குமிட வசதி மற்றும் ஆயிரம் டாலர் வரை இழப்பீடு ஆகியவற்றை ஏர் கனடா வழங்க வேண்டும். அத்துடன் பயணிகளை தாமதமின்றி வேறு விமானத்தில் மாற்றி அனுப்புவது நிறுவனத்தின் கடமையாகும். தேவைப்பட்டால் போட்டி விமான நிறுவனத்தின் அடுத்த விமானத்தை கூட பயணிகளுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்க வேண்டும் என்றார். மேலும் பயணிகள் தங்கள் பணத்தை திரும்பப் பெறுவதை விட தங்களை மாற்றி விமானத்தில் அனுப்பும்படி வலியுறுத்த வேண்டும். ஏர் கனடா மறுத்தால் நீங்களே வேறு விமானத்தில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அதற்கான முழு செலவையும் ஏர் கனடாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். ஆகவே பயணிகள் அனைவரும் தங்களது விமானம் குறித்த சமீபத்திய தகவல்களை அறிந்து கொள்ள ஏர் கனடா நிறுவனத்தின் அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கனடாவின் கல்கரி நகரில் தேவாலயத்துக்கு வரும் பெண்களை அவர்களது அனுமதியின்றி வீடியோ எடுத்ததாக கூறப்படும் நபர் மீது பாலியல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அறுபத்தி எட்டு வயதுடைய பிராட் டேவர் என்பவர் மீது மூன்று பாலியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் உள்ளூர் தேவாலயம் ஒன்றில் தனது பதவியின் மூலம் சந்தித்த பெண்களுக்கு குறுகிய கால தங்குமிட வசதிகளை வழங்கி வந்துள்ளார். இந்த காலகட்டத்தில் தன்னிடம் தங்கியிருந்த பெண்களை அவர்களது அனுமதியின்றி பல சாதனங்களை பயன்படுத்தி வீடியோ எடுத்துள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மார்ச் நான்காம் தேதி சந்தேக நபரின் வீட்டில் போலீசார் சோதனை நடத்திய போது ஆயிரத்தி ஐநூறு புகைப்படங்கள் மற்றும் பத்தொன்பது அந்தரங்க வீடியோக்கள் அடங்கிய பல இலத்திரனியல் சாதனங்கள் கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் குறைந்தது மூன்று பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அவர் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கனடாவின் செயின்ட் ஆல்பர்ட் நகரில் வசிக்கும் மக்கள் ஒரு புதிய மற்றும் அபாயகரமான மோசடியை பற்றி எச்சரிக்கப்படுகின்றார்கள். தொலைந்து போன செல்போன் என்ற பேரில் ஒரு புதிய மோசடி குறித்து போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். மர்ம நபர்கள் தங்கள் தொலைபேசி உங்கள் வீட்டுக்குள் இருப்பதாக கூறி உள்ளே நுழைய முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஒரு வீட்டில் உரிமையாளர்கள் இல்லாத நேரத்தில் அங்கு வந்த மூன்று பெண்கள் தொடர்ந்து அவர்களுடைய டோர்பெல்லை அடித்துள்ளனர். வீட்டின் உரிமையாளர் தனது டோர்பெல் கேமரா மூலம் அவர்களிடம் பேசிய போது அந்த பெண்கள் மூவரும் கோபமாக பேசியுள்ளனர். இதனால் பயந்து போன உரிமையாளர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதேபோன்ற மற்றொரு சம்பவத்தில் ஒரு நபரும் அவருடன் வந்த இருவரும் ஒரு பெண்ணின் வீட்டுக்கு சென்று தொடர்ச்சியாக டோர்பெல்லை அடித்து தொல்லை கொடுத்துள்ளனர். அத்துடன் ஜன்னல் வழியாக அந்த பெண்ணிடம் கத்தி பேசியுள்ளனர். மேலும் வந்த நபர்களில் ஒருவரிடம் கத்தி இருந்ததாகவும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். இது வீடுகளுக்கு நுழைந்து பெறுமதியான பொருட்களை திருடுவதற்கோ அல்லது எதிர்காலத்தில் கொள்ளையடிக்க திட்டமிடுவதற்கோ குற்றவாளிகள் பயன்படுத்தும் ஒரு தந்திரம் என ஆர் சி எம் பி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் முன்பின் தெரியாத நபர்களுக்கு கதவை திறக்க வேண்டாம் எனவும் மேலதிக பாதுகாப்புக்காக வீடுகளில் கேமராக்களை பொருத்துமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் வாட்டர்லூவில், குறிப்பாக நோர்த்தேல் பகுதியில் வாகனங்களில் இருந்து பொருட்கள் திருடப்படும் சம்பவங்கள் சமீபத்தில் அதிகரித்துள்ளன. கடந்த ஐந்து வாரங்களில் மட்டும் முப்பத்தி எட்டு திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் அமைந்துள்ள இந்த பகுதி மக்கள் அடர்த்தி கூடியது என்பதால் திருடர்களுக்கு இலகுவான இலக்காகியுள்ளது. இலையுதிர் காலத்துக்காக மாணவர்கள் திரும்பும் நிலையில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இதனையடுத்து குடியிருப்பாளர்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரோந்து பணிகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை கண்டால் உடனடியாக தங்களுடைய நைன் டபுள் ஒன்னை அழைக்குமாறும் காவல்துறை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மக்கள் தங்கள் வாகனங்களை எப்போதும் பூட்டி வைக்குமாறும் மதிப்புமிக்க பொருட்களை காருக்குள் விட்டுச் செல்வதை தவிர்க்குமாறும் காவல்துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. இந்த சம்பவங்களால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் பணிபுரிபவர்களும் மாணவர்களும் கவலை தெரிவித்துள்ளனர். கிச்சனர் பகுதியில் புதன்கிழமை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வாட்டர்லூ பிராந்தியத்தைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் விக்டோரியா நார்த் தெரு மற்றும் போர் பார் அவென்யூ பகுதியில் காலை பதினொன்று முப்பது மணியளவில் நடைபெற்றுள்ளது. போலீசார் இந்த துப்பாக்கிச் சூட்டை ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கிய தாக்குதல் என்று விவரித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்படவில்லை. இதுகுறித்து வாட்டர்லூ பிராந்திய காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கனடாவின் கல்ப் பகுதியில் உள்ள ராயல் கோல்ட் ஜுவல்லரி என்ற நகைக்கடையில் சுத்தியலை பயன்படுத்தி கொள்ளையர்கள் கடையை உடைத்து கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் புதன்கிழமை அன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கடையின் பாதுகாப்பு கேமராவில் பதிவான காட்சிகளின்படி கருப்பு நிற ரோஞ்ச் ரோவர் எஸ்யூவி வாகனத்தில் வந்த இரண்டு சந்தேக நபர்கள் சுத்தியலால் கடையின் கண்ணாடியை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். கடையில் இருந்த சுமார் எட்டாயிரம் மதிப்புள்ள நகைகள், உபகரணங்கள் மற்றும் தங்கச் சாலிடர் போன்றவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த கடை கொள்ளையர்களால் குறிவைக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. சில ஆண்டுகளுக்கு முன்பு இரவு நேரத்தில் ஒரு முறையும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு முறையும் இதேபோன்ற கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் தம்மை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
கனடாவின் மோன்ட்ரியல் நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் வீசி வரும் கடும் வெப்ப அலை காரணமாக இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த சில நாட்களாக மோன்ட்ரியல் நகரில் வெப்பநிலை முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியத்தை தாண்டி பதிவாகி வருகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் முப்பத்தி நான்கு டிகிரியாக இது பதிவாகியுள்ளது. இந்த கடும் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் காரணமாக மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் வெப்பம் தொடர்பான முதல் மரணம் செவ்வாய்க்கிழமை பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து மேலும் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக மொன்றியல் பொது சுகாதாரத்துறையின் செய்தி தொடர்பாளர் புதன்கிழமை உறுதிப்படுத்தினார். உயிரிழந்தவர்களில் இருவர் வெப்ப பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்படக்கூடிய மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக சுகாதாரத்துறை அதிகாரிகள் வீடு வீடாக சென்று சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் கனடாவில் பன்னிரண்டு பில்லியனுக்கும் அதிகமான சைபர் தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு நிறுவனமான ஃபோர்டிநெட் தெரிவித்துள்ளது. ஃபோர்டிநெட்டின் பர்னவி வளாகத்தில் உள்ள சைபர் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் ஆன்லைனில் தீங்கு விளைவிக்கும் செயல்பாடுகளை கண்காணித்து வருகின்றனர். மேலும் சைபர் குற்றவாளிகள் வேகமாகவும் அதிநவீனமாகவும் மாறி வருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த தாக்குதல்கள் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் கிரைம் அஸ் எ சர்வீஸ் எனப்படும் ஒரு சட்டவிரோத ஆன்லைன் சந்தையாகும். இந்த சந்தையில் சைபர் குற்றவாளிகளுக்கு தேவையான கருவிகள் மற்றும் மென்பொருட்கள் விற்கப்படுகின்றன. இதன் மூலம் தொழில்நுட்ப அறிவு குறைவாக உள்ளவர்கள் கூட எளிதாக ரான்சம்வேர் போன்ற தாக்குதல்களை நடத்தி நிறுவனங்களின் கணினிகளை முடக்கி பணம் பறிக்க அல்லது தகவல்களை திருட முடிகிறது. இந்த ஆண்டு உற்பத்தி தொழிற்சாலைகளை அதிகளவில் குறிவைக்கப்பட்டுள்ளன. தொழிற்சாலைகளின் செயல்பாடுகளை முடக்குவதன் மூலம் அவர்களிடமிருந்து எளிதாக பணம் பறிக்க முடியும் என்பதே இதற்கு காரணம். முன்பெல்லாம் மருத்துவமனைகள் மற்றும் மின்சாரம், போக்குவரத்து போன்ற நாட்டின் முக்கிய உள்கட்டமைப்புகள் மீது ஹக்கர்கள் தாக்குதல் நடத்த தயங்குவார்கள். ஆனால் தற்போதைய நிலையில் அவையும் அதிகளவில் குறிவைக்கப்படுவதாக ஃபோர்டிநெட் நிறுவனம் கவலை தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் இந்த இணையவழி தாக்குதல்களை சமாளிப்பது பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்த இணைய அச்சுறுத்தல்களை சமாளிக்க செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான தாக்குதல்களை நொடியில் ஆராய்ந்து மிக அபாயகரமானவற்றை மட்டும் ஏஐ உடனடியாக அடையாளம் காட்டுவதால் பாதுகாப்பு பணிகள் முன்பை விட வேகமாகவும் திறமையாகவும் மாறியுள்ளதாக ஃபோர்டிநெட்டின் தலைமை பாதுகாப்பு மூலோபாயவாதியான டெரெக் மாங்கே தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.